அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 4-1-2019 வெள்ளிக்கிழமைக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர் காலை 10 மணி முதல் 4 வரை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டு நான் எடுக்க மாட்டேன், கோச்சிக்காதீங்க, திட்ட வேண்டாம். தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணுங்கிற முந்தைய ஆடியோக்களை கேட்காதவங்களுக்காக இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேலும் பைராலை சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவுவதற்காக தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற 365 மந்திரங்கள் அடங்கிய நூல் வெளியிட்டிருக்கோம். விலை 300. அது போக சிகப்பு ஜோதிடம், எளிய பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் நூல் விலை ரூபாய் 560. இந்த நூல்களின் விற்பனை மூலம் கிடைக்கும் தொகை பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கும் எங்களது ஆன்மீக பணிக்கும் உதவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 4-1-2019, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் 20ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பரமேஸ்வரனே பாதம் போற்றி, ஓம் பரமேஸ்வரனே பாதம் போற்றி, ஓம் பரமேஸ்வரனே பாதம் போற்றி அப்படின்னு ஈஸ்வர மனசார தியானம் பண்ணிட்டு 121 முறை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்றதுனால உங்களது அறிவின் மேம்பாடடையும், அறிவின் திறன் அதிகரிக்கும். பழங்களா ஏதாவது படையலா வச்சுக்கோங்க. ஓம் பரமேஸ்வரனே பாதம் போற்றின்னு சொல்லி 4-1-2019க்கான உங்களது பணிகளை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.